அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் தீர ஒரு கைப்பிடி உப்பு போதும். ஒரு அற்புதமான உப்பு சூட்சமம் சனி மகா பிரதோஷ நாளில் செய்ய வேண்டிய சூட்சமத்தை சொல்லித்தரப்போகின்றேன். நம்பிக்கையோடு செய்கிற அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கும். சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அற்புத அறிவிப்பு. இந்த மாதம் இருபதாம் தேதி, அதாவது இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேர குடுவை வச்சு தீபாவளி பூஜை கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் குடும்பத்தில் சகல செல்வங்களும் நிலைத்திருக்கும், எல்லா நல்லதும் உங்களை தேடி வரும். எங்களிடம் லக்ஷ்மி குபேர குடுவை பதிவு பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக குபேர குடுவை கட்டி ஒவ்வொரு குடுவையும் யாகசாலையில் வைத்து உயிர் ஊட்டி கொடுக்குறோம். இந்த வருஷம் லக்ஷ்மி குபேர குடுவை வாங்குற அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து தீபாவளி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தெளிவான தமிழில், எளிமையான தமிழில் அதர்வண வேத குபேர உபாசனை, அதாவது குபேர மூல மந்திரமும் அதை சொல்கிற முறையும் சொல்லித்தர போகிறேன். வருடம் முழுவதும் உங்கள் குடும்பத்தில் ராஜயோகம் நிலைத்திருக்கும். இந்த குடுவை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீபாவளின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குடுவையோட கட்டண விவரத்தை தருகின்றேன். நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி பதினெட்டு சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம். நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள் செய்யலாம், அல்லது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பதினொன்று முப்பதுக்குள்ளே செய்யலாம். நீங்கள் வழக்கம் போல் வழிபாடுகள், சிவ வழிபாடுகள், சிவ ஆலய தரிசனம் அதெல்லாம் பண்ணிக்கோங்க. இந்த சூட்சமத்தை கூடுதலாக பண்ணணும். என்ன செய்யணும் தெரியுங்களா? ஏதாவது ஒரு இடத்துல கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமைதியாக அமருங்க. அதை நீங்கள் பூஜையில் அமரலாம், அல்லது ஹாலில், அல்லது சிவன் கோவிலில், எங்கனாலும் சரி. அப்படி அமைதி அமர்ந்து உங்களது வலது உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி உப்பு எடுத்துக்கோங்க. அது எந்த உப்பாக வேணால் இருக்கலாம். அந்த உப்புக்கு மேலே மூன்று வில்வ இலைகளை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த கைக்கு, அதாவது வலது கையில் உப்பு வச்சுருப்பீங்க, அந்த வலது கைக்கு கீழே உங்களது இடது கையை வச்சுக்கோங்க. சரிங்களா? அவ்வாறு வைத்துட்டு உடலை நேராக வைத்துக்கொண்டு கண்களை மூடி சம்போ சிவசம்போ சம்போ சிவசம்போ சம்போ சிவசம்போ அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். மீண்டும் சொல்கிறேன், இதை உங்கள் வீட்டில் அமர்ந்து செய்யலாம், அல்லது கோவிலில் அமர்ந்து செய்யலாம், பூஜையில் அமர்ந்து செய்யலாம், எங்கேனாலும் செஞ்சுக்கோங்க, உங்கள் விருப்பம் தான். ஒரு கைப்பிடி உப்பு, மூன்று வில்வ இலை, சம்போ சிவசம்போ நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு உங்கள் பிரார்த்தனை மனசில் வச்சுக்கோங்க. அற்புதமான சிவனருள் கிடைக்கும். நீங்கள் மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த உப்பை எடுத்து நீங்கள் எதுக்குனாலும் பயன்படுத்தலாம். அந்த இலையை உங்கள் வீட்டு பீரோவில் போட்டு வைங்க. அதன் பிறகு ஒரு மூணு நாள் கழித்து அப்புறப்படுத்துங்க. இந்த எளிமையான சூட்சமத்தை செய்யக்கூடியவங்க மிகப்பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் அடைய போகிறீங்க. நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நல்லது நடக்கும். சரிங்களா? இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. ஒரு அன்பு அறிவிப்பு. இந்த வருடம் சூர சம்ஹாரம் நடைபெறும் நாளில் ஒரு அற்புதமான விஷயம் பண்ண போகிறேன். திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற திருச்செந்தூர் முருகர் உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகிறேன். ரொம்ப எளிமையான தமிழில் ஏழு பாடங்களாக இந்த உபாசனை தரப்போகிறேன். பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த உபாசனை நடைபெறுகின்றது. வாருங்கள், முருகப்பெருமானுடைய ஆத்ம தரிசனம் காண தேவைப்படுவோர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.